Om Sairam. என் அன்பு குழந்தையே, நதி ஒருபோதும் தன் பாதையிலிருந்து பின்னோக்கி செல்லாது தங்கமே, முன்னோக்கித்தான் சென்று கொண்டே இருக்கும். நதி போல் இரு தங்கமே. கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தில் கவனம் செலுத்து. பிரச்சனைகளையும் வாய்ப்பாக மாற்றிக்கொள். அது உன்னை வெற்றியாளராக நிலைநிறுத்தும் தங்கமே. உன்னை புறம் பேசவும் கீழே தள்ளிவிடவும் பலர் இருந்தாலும் உன்னை கைதூக்கிவிட ஒருவராக கண்டி ஒருவராவது கண்டிப்பாக இருப்பார் என்பதை மறந்து விடாதே. எண்ணங்களில் இருப்பதுதான் நீ நடக்கும் பாதையின் இலக்கணங்கள் தங்கமே. துன்பங்கள் மட்டுமே நீ நினைத்திருந்தால் துன்பம் மட்டுமே உன்னோடு இருக்கும். முயற்சிகளை உன் எண்ணத்தோடு பயணித்தால் உச்சியை அடைவது உறுதி தங்கமே. வெற்றியை மட்டுமே எண்ணி புறப்படு. சுற்றி உனக்கு பல வழிகள் கிடைக்கும். எண்ணத்தில் இலக்கு இருந்தால் வெற்றி நிச்சயம் தங்கமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ அறிந்து கொள்ள ஆயிரம் தகவல்கள் இருந்தாலும் நீ தெரிந்து கொள்ள நினைக்காத வரைக்கும் எந்த ஒரு புது செயலையும் உன்னால் செய்ய முடியாது தங்கமே. நீ விழுந்தால் உனக்காக மற்றவர்கள் அழ வேண்டுமே தவிர நீ அல்ல. விழுந்தாலும் மதிப்போடு எழுந்து விடு என்பதை இந்த விதைகளிடமிருந்தாவது நீ கற்றுக்கொள். ஏன்னா நீ மனம் நொந்து போயிருக்கிற. இத்தனை அறிவுரையும் என் பிள்ளைக்கு ஏன் சொன்னேன்னு தெரியுமா? இத்தனை நாளும் துயரங்களால் நீ அவதிப்பட்டு கொண்டிருந்தாய். பல பெரிய பெரிய பிரச்சனைகளால் மண்டை காய்ந்து கொண்டிருந்தாய். அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய போகிறது நாளைய மாத பிறப்பு முதல் உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. உன்னுடைய தலையாய பொறுப்புகளிலிருந்து, அந்த பிரச்சனைகளிலிருந்து, பொறுப்புகள் அல்ல பிரச்சனைகளிலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. பார், இந்த நாளைய மா மாதப்பிறப்பு முதல் உனக்கு அதிசயம் நடந்து அற்புதம் நிகழ்ந்து உன் சாய் யார் என்பதை நீ அறியப் போகிறாய், உணரப் போகிறாய். அறிந்துள்ளாய், ஆனால் முழுவதுமாக அறிய வேண்டிய கட்டத்தில் இப்போது இருக்கிறாய். மெய் சிலிர்க்கப் போகிறாய் தங்கமே. பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என்று பயந்து விட வேண்டாம். கடவுள் மீது நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நீ நினைத்ததை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. சிறந்த நேரத்தில் தக்க தருணத்தில் உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன் தங்கமே. அதுவரை உன் வாழ்க்கையை நீ நீயாகவே வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கை விசேஷமானது தங்கமே. செல்வமே, மனிதனாக பிறந்துவிட்டால் கஷ்டத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் ஒரு நல்ல மனிதனால் கட்டாயம் கஷ்டம் இல்லாமல் வாழ முடியும். உனக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் நேர்கிறது என்றால் அந்த கஷ்டம் அடுத்தவர்களால் உண்டாக்கப்படுவது அல்ல.
நேற்று நீ செய்த தவறு இன்று உனக்கு கஷ்டமாக வருகிறது, அவ்வளவுதான். இதை நல்லா புரிஞ்சுக்கோ தங்கமே. உன்னுடைய நடவடிக்கைகள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலம்தான் கர்மவினையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து விடலாம் தங்கமே. தரையில் இருக்கும் முள்ளை நீ மிதித்து காலில் குத்தி கொண்டிருப்பாய். இது உன்னுடைய தவறுதான். ஆனால் உன்னுடைய மனமும் வாயும் என்ன சொல்லும் தெரியுமா? அந்த முள் குத்தி விட்டது, முள் வந்து உன்னை குத்துச்சா? எந்த இடத்தில் எந்த கஷ்டம் நிகழ்ந்தாலும் அதற்கு நீ காரணம் இல்லை என்று நினைப்பதை முதலில் நீ நிறுத்தணும். உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நீதான் காரணமாக இருக்க முடியும். நீ செய்த தவறை என்றோ மறந்திருப்பாய். ஆனால் அந்த தவறு உன்னை விடாமல் பின்தொடர்ந்து வந்து சமய சந்தர்ப்பம் பார்த்து உனக்காக தண்டனையை கொடுக்கும். இதுதான் கர்ம வினை தங்கமே. இந்த கர்ம வினையை பற்றி தெரிஞ்சிக்கோ தங்கமே. இந்த கர்மாவிலிருந்து தப்பிப்பது கூட எப்படி என்று சொல்லட்டுமா? நீ பேசும் வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளாக பேசிவிடு தங்கமே. அடுத்தவர்களிடம் நீ நல்லதையே பேசினால் மற்றவர்கள் உன்னிடம் பேசும்போது நல்ல முறையிலேயே பேசுவார்கள். உன் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் தான் உனக்கு திரும்பவும் வரும். நீ கோபமோ கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசினால் அடுத்தவங்க உன்னை கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசிட்டு போய்விடுவார்கள். நீ அடுத்தவர்களிடம் மரியாதையாக பேசினால் உன்னை யாரும் மரியாதை குறைவாக பேச மாட்டார்கள். நீ எல்லோரும் மதிக்கத்தக்க மனிதனாக மாறிவிட்டாலே போதுமே, உனக்கு கஷ்டம் வரவே வராது. அடுத்து உன்னுடைய எண்ணங்கள் எப்போதும் அடுத்தவர்களை பற்றி நல்லதாக நினைக்கணும். இப்படி நீ செய்தால் அடுத்தவர்கள் உன்னை பற்றி எப்போதும் நல்லதாகத்தான் நினைப்பார்கள். நல்ல எண்ணம் எப்போதும் உனக்கு நல்லதைத்தான் தரும், கஷ்டத்தை தராது. எதிர்மறையான கெட்ட எண்ணத்திற்கு உன்னிடம் இடம் இருக்கக்கூடாது தங்கமே. அடுத்து என்ன தெரியுமா? நீ எந்த ஒரு வேலையை செய்தாலும் அந்த வேலையின் மூலம் அடுத்தவர்களுக்கு சிறிய பாதிப்பு கூட வராத அளவுக்கு இருக்கணும். இப்படியெல்லாம் வாழ்ந்தால் பிழைக்க முடியாது என்று எண்ணாதே. இன்றைக்கு நீ அடுத்தவர்களை பார்த்து சிந்தித்தால்தான் நாளைக்கு உன்னை பற்றி அடுத்தவர்கள் சிந்திப்பார்கள். என்றைக்குமே அடுத்தவர்களுடைய நலனிலும் நீ சிறு அக்கறையை எடுத்துக்கொள்ளணும் தங்கமே. அனுசரணை என்பது எப்போதும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது தங்கமே. அடுத்தவர்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு கட்டாயம் கஷ்டம் வரவே வராது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் தங்கமே. இதை பின்பற்றிக்கோ தங்கமே, எந்தவித சிரமமும் இல்லை. கஷ்டமில்லாத வாழ்க்கை வாழ்வது இவ்வளவு சுலபமா என்று நீ கேட்கலாம். திருப்பி திருப்பி இந்த பதிவைத்தான் கேட்டுப்பாரே, உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை தங்கமே. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்பிடியில் காலடி அடித்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை.
நாளைய விடிவில் உன் வாழ்வில் விடியப் போகிறது தங்கமே. என்ன இந்த சாயினுடைய அறிவுரையை கேட்டுள்ளாய், அதன்படி நடக்கப் போகிறாய், நான் நம்புகிறேன். ஏன்னா வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு அதை அடைய நினைக்கும் போது பல தடைகள் வரலாம், வந்து கொண்டுதானே இருக்கிறது. திட்டம் தீட்டு தங்கமே. வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை பற்றி அழகான ஒரு திட்டம் தீட்டு. நீ ஒரு தனி ஆள் இல்லை என்பதை உணர்ந்துக்கோ. நீ வெற்றி பாதையை நோக்கி நடக்கும்போது நீ மட்டும் தனியாக இல்லை, உனக்கு முன்னால் அந்த பாதையில் சென்றவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்துக்கோ தங்கமே. உதவி கேளு, தப்பில்லை. பிறரிடம் உதவி கேட்பதில் தயக்கமோ அவமானமோ தேவையில்லை. நீ உதவி கேட்பவர் உனக்கு நண்பராகவோ அல்லது புதியவராக இருக்கலாம். கேள், தயங்காமல் கேள். உதவிகளை ஏற்றுக்கொள் தங்கமே. உனக்கு யாராவது உதவ முன்வந்தால் மனம் உவந்து ஏற்றுக்கொள் தங்கமே. யாரும் வாழ்த்தினாலும் சரி தாழ்த்தினாலும் சரி சிரித்து கொண்டே இரு. ஏன்னா காலம் அவர்களுக்கு பதில் சொல்லிவிடும் தங்கமே. நீ நீயாக இரு. எப்படி நான் இருக்க சொல்கிறேனோ அதே போல் இரு தங்கமே. தங்கமே, உன் மீது உன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன் வசமாகிவிடும் தங்கமே. எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்களை நிகழ்வதும் தான் வாழ்க்கையினுடைய சுவராசியம் தங்கமே. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போது நீ நடந்து கொள்ளும் முறைதான் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது தங்கமே. உன்னை உன்னை விட்டு விலகிச் செல்பவரிடம் கோபப்பட தேவையில்லை. ஏதோ தவறு அவரிடம் உள்ளது என்பதை நீ நினைவில் வச்சுக்கோ தங்கமே. ஒரு விஷயத்திற்கு அழுகிறாய், யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளேன், தப்பில்லையே, அதனால் ஒரு நஷ்டமும் இல்லையே. உன்னோடு தான் உன் சாயி நான் இருக்கும்போது கவலைப்படாதே தங்கமே. நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ உன் படிப்பிலோ உன் பணத்திலோ உன் அறிவிலோ உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது தங்கமே. உன்னை பற்றி எனக்கு தெரியும் தங்கமே, படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. எனவே ஒருபோதும் மனம் தளராதே தங்கமே. இறைவன் உன்னை கைவிட மாட்டான் என்று நம்பு. இந்த சாயி உன்னை கைவிட மாட்டேன் என்று முழுவதுமாக நம்பு தங்கமே. நாளைய மாத பிறப்பு முதல் உனக்கு அற்புதம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்குமாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.